بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஹத்தீப் அலல் மிம்பர், மிம்பரிலே குத்துபா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தவறு இழைத்தால் வார்த்தை பிரயோகங்களில் பிழையாக கூறினால், மார்க்க சட்டங்களை கூறுவதிலே ஹராம் என்று சொல்வதற்கு பகரமாக வாஜிப் என்று சொன்னால், இந்த சந்தர்ப்பத்திலே பள்ளியிலிருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றவர்களில் யாராவது ஒருவர் அதற்கு மறுப்பு சொல்வது கடமையாகுமா என்பது சம்பந்தமாக. கணியத்துக்குரிய சகோதரர்களே, இதா அஹ்தா அல் ஹதீபு ஃபி குத்பத்தில் ஜும்ஆ ஹத்அன் யுகையிருல் மஅனா ஃபில் குர்ஆன் ஹாசத்தன். ஹதீப் ஜும்மா உரையிலே குர்ஆன் கருத்தை மாற்றக்கூடிய தவறவிட்டாரேயானால் அந்த நேரத்திலே அல்வாஜிபு ஐருத்த அலைஹி, அவர் மீது பதில் கூறுவது கடமையாகும். ஏனென்றால் لأنه لا يجوز أن يغير كلام الله عز وجل إلى ما يتغير به المعنى. கருத்து மாற்றமான ஒன்றின்பால் இட்டுச் செல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய கலாமை மாற்றுவது ஜாயிஸாகாது, அதை அங்கீகரிப்பதும் ஜாயிஸாகாது. ஆகவே ஃபலருத்த அல் ஹத்தீப், ஹத்தீபின் மீது அதை சொல்லுவது, அதற்கு பதிலளிப்பது கடமையாகும். அவருடைய அதே நேரத்திலே அதே போல இதாக்கான ஹதான் ஃபி கலாமிஹி, அவருடைய பேச்சிலே தவறு ஏற்பட்டிருக்கிறது. உதாரணமாக ஹத்தீப் இது ஹராம் என்று சொல்வதற்கு பகரமாக வாஜிப் என்று குறிப்பிட்டிருந்தால் அந்த நேரத்திலே அவரின் மீது அதை திருத்துவது, அதுக்கு பதில் சொல்வது கடமையாகும். என்றால் அவ்வாறே நாங்கள் விட்டுவிட்டால் பள்ளியிலே சமூகமளித்தவர்கள் அந்த செய்தியை எடுத்துச் சென்று மக்களுக்கு சொல்வதிலே அவர்களும் மக்களை வழிகெடுப்பதிலே அது காரணமாகிவிடும் என்பதனால அதை நாங்கள் அங்கீகரிக்கக்கூடாது. வலஜூசு அன் யுக்கிருல் ஹதீப அலா கலிமத்தின் தகூனு சபபன் ஃபி லலாலில் ஹல்க், படைப்பினங்களுடைய வழிகேட்டிலே காரணமாக இருக்கக்கூடிய வார்த்தையின் மீது ஒரு ஹதீபை நாங்கள் அங்கீகரிப்பது ஜாயிஸாகாது. மன்னிக்கப்படக்கூடிய தவறுகள் இருக்கின்றன. கருத்திலே மாற்றமில்லை, ஆனால் அவர் வாசிக்கின்ற போது வாசிப்பிலே பிழைகள் இருக்கின்றன. உதாரணமாக அவர் நஸ்பு வர வேண்டிய இடத்திலே ரஃபோ வைத்து, ரஃபோ வர வேண்டிய இடத்திலே நஸ்பு வைத்து வாசிக்கிறார். ஆனால் கருத்தை கூறுகின்ற பொழுது அவர் சரியாக மொழிபெயர்க்கின்றார் என்றிருந்தால் அது சிறிய தவறாக இருக்கும், கருத்தில் மாற்றம் ஏற்படாது. அந்த நேரத்திலே அவருக்கு பதில் சொல்வது கடமையாகாது. அது குர்ஆனாக இருந்தாலுமோ குர்ஆன் அல்லாத விடயங்களாக இருந்தாலுமோ இப்படியான வேளையில் மட்டும் நாங்கள் பதிலளிப்பது அவசியமாகாது. ஏற்கனவே கூறியது போன்று தவறு இழைக்குமேயானால், சட்டத்திலே ஒன்றுக்கொன்று முரணாக குறிப்பிட்டால் அல்ல கருத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தால் நிச்சயமாக எழுந்து அவருக்கு பதில் சொல்வது கடமையாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.